கண்ணியவர்களே இந்த நிலைமை நபிமார்கள் சந்தித்த இந்த நிலைமை சந்தித்த இந்த நிலைமை இது எம்மை சந்தித்தே தீரும் மலக்குள் மௌத்து வருவார் ரஹ்மா வந்து எம்முடைய கண் பார்வை எட்டும் தூரத்தில் அமர்ந்து கொள்வார்கள் அவர்கள் உயிரெடுக்க முடியாது நல்லவர்களுடைய உயிராக இருந்தால் அழைப்பு கொடுக்கப்படும் சுத்தமான வெளியேறு அல்லாஹுடைய மன்னிப்பை நோக்கி அல்லாஹுடைய பொருத்தத்தை நோக்கி அல்லாஹ் உன் மீது பொருந்தி கொண்டிருக்கும் நிலையில் உடலை விட்டு வெளியே வாழ என்ன அழைப்பு அழைக்கப்படும் ஆரம்பிக்கிற அழைக்கப்படும் அல்ல சொல்கிறான் அந்த நிலைமையில் மீன்களுடைய நிலைமை என்னவாக மாறும் என்று إن الذين قالوا ربنا الله إن الذين قالوا ربنا الله ثم استقاموا تتنزل عليهم الملائكة ألا تخافوا ஏற்று அதில் உறுதியாக இருந்தார்களோ மர்ண நேரத்தில் மலக்குகள் இறங்கி வருவார்கள் இறங்கி வந்து சொல்லுவார்கள் அல்ல பயம் கொள்ளாதே கவலை கொள்ளாதே சொர்க்கம் உனக்கு உண்டு என்ற நற்செய்தியை பெற்றுக்கொள் இந்த உலகத்திலும் உமக்கு தோழர்களாக இருந்தோம் மறுமையிலும் உமக்கு தோழமையில் இருப்போம் கவலை கொள்ளாதே என்று சொல்லுவார்கள் அதற்கு பிறகு அந்த உயிரை சொர்க்கத்துடைய பட்டாடைகளில் சொர்க்கத்துடைய நறுமணத்தோடு அந்த மலக்குகள் அழைத்துச் செல்லுவார்கள் உயிர் அழைத்துச் செல்லப்படும் மலக்குகள் படைசூழ கேட்பார்கள் யாருடைய உயிர் இது மனிதருடைய மகன் இன்னார் மனிதர் முதல் வானம் இரண்டாவது வானம் மூன்றாவது நான்காவது வானம் ஏழாவது வாடம்பரி அல்லாஹ் அல்லாஹு ரப்புல் ஆலமின் கட்டளை இடுவான் உக்து பூக்கி முடிந்தது அவ்வளவுதான் என்னுடைய அடிமையுடைய உயிரை இல்லியின் என்ற ஏற்றில் எழுதுங்கள் பாவிகளுடைய ஆத்மாவாக இருந்தால் அழைக்கப்படும் பாவத்துடைய சுமையை சுமக்கக்கூடிய பாவியின் ஆத்மாவே அல்லாஹ் உன் மீது கோபத்தோடு இருக்கக்கூடிய நிலைமையில் அல்லாஹின் உரித்தாகாத நிலைமையில் வெளியே வா சிரமத்தோடு கஷ்டத்தோடு வெளியே ஓடி வரும் நாற்றம் அடிக்கக்கூடிய அந்த துணையில் சுற்றி அழைத்து செல்லுவார்கள் வானத்தின் கதவுகள் தட்டப்படும்

இவனுடைய உயிரை அல்ல அடிமை என்ற வார்த்தையை பயன்படுத்த மாட்டான் என்ற ஏட்டில் பதிவு செய்யுங்கள் தூக்கி எறியுங்கள் அந்த உயிரை வானத்தை திறப்பதற்கு தகுதியற்றது தாரத்தன் பூமிக்கு கொண்டு வரப்படும் அங்கிருந்துதான் படைத்தோம் மீண்டும் அங்குதான் அவர்களை செலுத்துவோம் மீண்டும் அங்கிருந்துதான் அங்கிருந்து கொடுத்தவர்கள் எழுப்பப்படுவார்கள் சிறிது நேரம் ஜனாசாவாக அதற்கு பிறகு அவர் ஆட்சியாளராக இருந்தாலும் படித்தவராக இருந்தாலும் செல்வந்தவராக இருந்தாலும் யாராக இருந்தாலும் பொதுவான மக்களுடைய கழுத்துகளில் சுமந்து செல்லப்படுவார் கபுரை நோக்கி இந்த நேரத்தில் அந்த மலக்குள் மவுத்தி வந்தால் அந்த மலக்குள் மவுத்துடைய அழைப்பை ஏற்றி அந்த ரப்பை சந்திப்பதற்கு நாம் தயாரா தயாரா அந்த மரணம் எம்மை எப்போது வேண்டுமானாலும் சந்திக்கலாம் என்பதை நம்புகிறோமே அந்த ரப்பை சந்திப்பதற்கு நாம் எதை செய்தோம் எதை செய்தோம் இந்த உலகத்தில் இருந்து பிரியும் போது என் நிலைமை என்னவாகும் தெரியுமா விட்டு செல்ல இருக்கின்ற பொறுப்புகள் என்ன நாம் போகின்ற கடமைகள் என்ன பிள்ளைகளுக்கு நாம் என்ன சொல்ல வேண்டியிருக்கிறது எம்முடைய மனைவிமார்களுக்கு என்ன சொல்ல வேண்டியிருக்கிறது எம்முடைய பெற்றோர்களுக்கு உறவினர்களுக்கு நாம் செய்ய வேண்டிய கடமைகள் என்ன அதற்கு பிறகு திடீரென்று மரணம் ஏற்பட்டால் வாழ்வுடைய பொறுப்புகள் முடியாத நிலையில் மரணம் வந்தால் அசூல் லாஹி சல்லு அழகிவ செல்லும் அவர்கள் சொன்னார்கள் நல்ல காது கொடுத்து கேளுங்க அசோல் அழகிய செல்லம் சொன்னார்கள் ஒரு முஸ்லிம் உடைய கடமையில் ஒன்று மூன்று நாட்கள் கழியக்கூடாது தன்னுடைய வசியத்தை அவன் எழுதி தன்னுடைய தலை மாட்டில் வைத்திருக்காமல் இது இல்லையா என்னுடைய வசதியா இருக்கிறதா இப்போது வாங்கிய கடன்கள் என்ன வாங்கிய அமானிதங்கள் என்ன எம்மிடத்தில் இருக்கின்ற பொறுப்புகள் என்ன என்னுடைய செல்வத்தின் அளவு என்ன என்ற முஸ்லிம்களிடத்தில் சுண்ணாவை பேசுகிறோம் சுண்ணாவிற்காக வாழ வேண்டும் என்று சொல்கிறோம் எங்கே நபிகள் இந்த சுண்ணா ஒரு மொம்மினுடைய தலைமாட்டில் பதியப்பட்டிருக்க வேண்டும் அவனுக்கு இருக்கவே இருக்கக்கூடிய பொறுப்புகளும் அவனுக்கு இருக்கக்கூடிய கடமைகளும் குறிப்பாக கடன் கடன் கடனுடைய கடனுடைய நிலைமையில் நாம் மரணித்தால் சொர்க்கம் செல்வோம் என்பது அல்ல அந்த கடனை அடைக்காமல் புரிந்து கொள்ள கிரெடிட் கார்டை பயன்படுத்துபவர்களே அறிந்து கொள்ளுங்கள் கடனை வாங்கி அது எழுத்து பூர்வமாக இல்லாமல் அல்லது மூன்று நாளுக்குள் அது பதியப்பட்ட முடைய தலைமாட்டில் இல்லாமல் மரணிப்பவர்களை அறிந்து கொள்ளுங்கள் அலுகியவச செல்லம் வருகிறார்கள் ஒரு ஜனாஜாவிற்கு தொழுகை நடத்துவதற்காக வந்து கேட்டார்கள் இந்த ஜனாஜாவிற்கு கடன் இருக்கிறதா நபித்தோழர்கள் சொன்னார்கள் ஆம் யார் சூலல்லாஹ் சொல்லு அலா சாஹிபுக்கும் சாஹிபுக்கும் உன்னுடைய தோழர்களுக்கு நீங்கள் தொழுகை நடத்தி கொள்ளுங்கள் இவருக்கு கடன் இருக்கிறது என்று கூறி ரசோலு அழகிய செல்லும் அவருக்கு தொழுகை நடத்தவில்லை அதற்கு பிறகு ஒரு நபித்தோழர் அந்த கடனுக்கு பொறுப்பை ஏற்றார் ரசோலுல்லாஹி சொல்லல்லாஹோ அழகிய செல்லும் தொழுகை நடத்தினார்கள் ஒரு முறை சாக்களுக்கு அருகிலே அமர்ந்து இருக்கிறார்கள் தலையை உயர்த்துகிறார்கள் அவருடைய நெற்றியில் கை வைத்தார்கள் அதற்கு பிறகு சுபாடல்ல கடிமை இறங்கி இருக்கிறது சகாபாக்கள் சிறிது நேரம் கழிந்ததற்கு பிறகு கேட்டார்கள் யார் அசுல் அல்லா என்ன கடிமை இறங்கியது ஒரு மனிதன் அல்லா பாதையில் இறக்கிறான் மீண்டும் உயிர் கொடுக்கப்படுகிறான் மீண்டும் இறக்கிறான் மீண்டும் உயிர் கொடுக்கப்படுகிறான் இப்படி சஹீதானாலும் அவனுக்கு கடன் இருக்கிறது அவன் சொர்க்கம் நுழைய முடியாது இந்த கடனை குறித்து தீர்ப்பு கொடுக்கப்படாமல் ஷெஹல்வானி ரஹிமுகுல்லா இந்த ஹதீஸுக்கு ஹசனுடைய தரம் கொடுத்தார்கள் யூசிச்சு பாருங்கள் கண்ணியச்சுக்குரியவர்களே என்ன தயாரிப்பு இருக்கிறது அமல்களிலும் தயாரிப்பு இல்லை பொறுப்புகளிலும் தயாரிப்பு இல்லை அமானிதங்களிலும் தயாரிப்பு இல்லை திடீரென்று மரணித்தால் இந்த கடனையும் இந்த பொறுப்புகளையும் இந்த அமானிதங்களையும் யார் நிறைவேற்றுவார்கள் என் நிலைமை என்ன கடனில் மர்ணித்தால் என் பொறுப்புகளை நிறைவேற்றாமல் மர்ணித்தால் அமானிதங்களை ஒப்படைக்காமல் மர்ணித்தால் உங்கள் நிலைமை என்ன எழுதப்பட வேண்டும் தலைமாட்டிலே வைக்கப்பட வேண்டும் பொறுப்புகள் ஒப்படைக்கப்பட வேண்டும் ஒவ்வொரு இரவும் அது புதுப்பிக்கப்பட்டுக் கொண்டே இருக்க வேண்டும் இந்த செயலை ஒரு முஸ்லிம் ஒரு மொம்மின் செய்தால் தான் அவன் ரப்பை சந்திக்க தயாராக கொண்டிருக்கிறான் என்பது அர்த்தம் இதை செய்யாமல் இருந்தால் எனக்கு மரணம் இப்போதெல்லாம் வராது அதற்கு நாள் இருக்கிறது தூரம் இருக்கிறது அதையெல்லாம் முடித்துதான் நான் மரணம் என்ற மமதையில் இருக்கிறான் என்ற அர்த்தம் சுண்ண எழுதுங்கள் பொறுப்புகளை எழுதுங்கள் உங்களுடைய செல்வத்தை எழுதுங்கள் அமானதங்களை குளிப்பாட்டுவது உங்களுடைய ஜனாசாவிற்கு தொழுகை நடத்துவது என்பது முறை என்பது வரை அழகிய செல்லும் காட்டிய வழிமுறை அது இவர்கள்தான் ரப்பை சந்திப்பதற்காக எப்போதும் தன்னை தயார் நிலையில் வைத்திருப்பவர்கள் அல்லாஹுடைய தூதர் அல்லாஹு அலிஹி வசல்லம் இவர்களை குறித்துதான் சொன்னார்கள் அல்லாஹ் யாரொருவன் அல்லாஹுவை சந்திப்பதை விரும்புவானோ அல்லாஹும் அவரை சந்திப்பதை விரும்புவான் யார் ஒருவன் சந்திப்பை வெறுப்பானோ அல்லாஹும் அவருடைய சந்திப்பை வெறுப்பான் ஐஷா ரதி அல்லாஹ் கேட்டார்கள் யார சுல்ல எங்களில் யார் மரணத்தை விரும்புவார்கள் ஆயிஷா அப்படியல்ல ஒரு மும்மீனுக்கு அல்லாஹுடைய ரஹ்மத்தை பற்றி சொல்லப்பட்டால் அல்லாவின் பொருத்தத்தை பற்றி சொல்லப்பட்டால் அல்லாவின் சொர்க்கத்தை பற்றி சொல்லப்பட்டால் அல்லாஹுவின் சந்திப்பை விரும்புவான் அல்லாஹும் அவரை சந்திப்பதை விரும்புவான் யாருக்கு அல்லாவுடைய வேதனையை பற்றி அல்லாவுடைய கோபத்தை பற்றி சொல்லப்பட்டால் காபிர்க்கு குறிப்பாக அவன் மரணத்தை வெறுப்பான் அல்லாஹும் அவனுடைய சந்திப்பை வெறுப்பான் என் சந்திப்பை விரும்பி அல்லாஹ் இருக்கிறானா இந்த நிலைமையில் என் மரணம் இப்போது ஏற்பட்டால் நான் அவன் என்னை பொருந்திக் கொண்டிருக்கும் நிலையில்தான் சந்திப்பேனா செய்யப்பட வேண்டிய பாவங்கள் எத்துளை தொழுகையில் என்னை சீரமைக்க வேண்டிய காரியம் உண்டு மார்க்கத்தின் கடமைகளில் என்னை சீரமைக்க வேண்டிய காரியம் உண்டு உலக கடமைகளில் மனிதர்களின் கடமைகளில் நிலைமைகள் உண்டு என் பொறுப்புகளை எல்லாம் முடித்து எல்லா கடமைகளும் படுக்கையில் இருக்கும் போது மலக்குள் மவுத் அழைக்கும் போது யார் ஒருவன் மகிழ்வோடு புன்சிரிப்பு பூரித்த நிலையில் முகமெல்லாம் வெளிச்சமான நிலையில் இந்த பூமியை விட்டு பிரிவானோல இலாக என்ற களிமாவோடு வெற்றி பெறுவான் வெற்றி பெறுவான் ஆனால் பாருங்கள் நாம் எல்லோரும் அதற்கான தயாரிப்புகள் இல்லாமல் தான் நம்முடைய நாட்களை நகர்த்தி கொண்டிருக்கிறோம் மரணத்தின் மீது நம்பிக்கை இல்லை நமக்கு அது இன்று வராது நாளை வராது அடுத்த வருடம் தான் வரும் ஊருக்கு சென்று சென்ற பிறகுதான் வரும் என்று நாம் கணக்கிட்டுக் கொண்டிருக்கிறோம் இங்கே நடந்த நேற்றைய மரணம் உங்களுக்கு தெரியும் அவர் நேற்று விமானத்தில் ஏறி ஊருக்கு செல்ல வேண்டும் இன்று அவர் கபூரில் அல்லாஹு ரபுல் என் பாதுகாப்பான அப்துல் மலிக் அவர்கள் அபு ஹாசிம் என்று அழைக்கப்படக்கூடிய அறிஞரிடத்திலே கேட்டார்கள் மரணத்தை வெறுக்கிறோம் நாம் அபு ஹாசிம் ரஹிமகுல்லா சொன்னார்கள் ஏனென்றால் நீங்கள் துன்யாவை செழிப்பாக்கி விட்டீர்கள் மறுமையை தரைமட்டமாக்கி விட்டீர்கள் எப்போதும் ஒரு மனிதன் செழிப்பான இடத்திலிருந்து ஒன்றுமில்லாத இடத்திற்கு செல்வதற்கு விரும்ப மாட்டான் அதற்கு பிறகு கேட்டார் நாளை மறுமையில் எப்படி நாம் அல்லாஹுவை சந்திப்போம் வணங்கிய இருந்து கிளம்பி வந்து தன்னுடைய குடும்பத்தார்களை பார்க்க நினைப்பவன் எப்படி மகிழ்ச்சியோடு கிளம்புவானோ அதுபோன்று கிளம்பி செல்வோம் பாவையாக இருந்தால் தண்டிக்கப்பட வேண்டிய அடிமை தப்பித்து மீண்டும் எஜமானரை எப்படி சந்திக்க வருவானோ அது போன்று ரப்பை சந்திக்கச் செல்வான் எண்ணையத்துக்குரியவர்கள் அல்லாஹ் ரகுலாலம் நம்மை சீர்படுத்துவானாக யா அப்துகம் யரா கல்லாஹு ஆசியா ஹரிசன் அலத்துன்யா வலில் மௌத்தின் ஆசியா அல்லாஹ் உன்னை எவ்வளவு காலம் பாவத்தில் பார்க்க போகிறான் அடியாடே உலகத்தின் பேராசையா மரணத்தை மறந்து விட்டாயா உன் தலைமுடிகள் எல்லாம் நரைக்கக்கூடிய சந்திக்கக்கூடிய நாளை மறந்து விட்டாயா இந்த உலகத்தில் யார் தக்குவாவுடைய ஆடைகளை அணிந்தார்களோ இவர்களே நாளை மறுமையில் ஆடையோடு வருவார்கள் இந்த உலகம் ஒருவருக்கு நிரந்தரமாக இருக்கும் என்றால் நிரந்தரமாகவும் நிலையாகவும் இருந்திருப்பார்கள் ஆனால் அவர்களும் அழிந்தார்கள் உலகமும் அழிந்துவிடும் நாம் செய்த குற்றங்களும் மட்டும் நிலைத்திருக்கும் எவ்வளவு காலமாக போகிறோம் அல்லாஹு அபுல் அலமி நம்மை பாவத்தின் நிலையில் பார்க்கும் நிலையில் மரணத்துடைய இறுதி முடிவு கெட்ட முடிவாக யாருக்கு அமையும் தெரியுமா செய்தவர்களுக்கு மரணத்துடைய முடிவு கெட்ட முடிவாக யாருக்கு அமைக்கும் அமையும் தெரியுமா தாரிக்கு தொழுகையை விடுபவர்களுக்கு மரணத்துடைய முடிவு கெட்ட முடிவாக யாருக்கு அமையும் தெரியுமா பெற்றோர்களுக்கு நோவினை செய்தவர்களுக்கு மரணத்துடைய முடிவு கெட்ட முடிவாக யாருக்கு அமையும் தெரியுமா சாப்பிட்டவனுக்கு பாதுகாப்பான கண்ணியத்துக்குரியவர்கள் மரணத்தை அன்றி கொள்வோம் மரணத்தை பயந்து கொள்வோம் அந்த மறுமைக்கான தயாரிப்பை என்ன செய்தோம் என்று நாம் நம்மை விசாரித்துக் கொள்வோம் ஹாசிபு அன் ஃபுசக்கும் கபில அன் துஹாசபு விசாரிக்கப்படுவதற்கு முன்னால் விசாரணை செய்து கொள்ளுங்கள் உங்களுடைய அமல்கள் நிறுத்தப்படுவதற்கு முன்னால் நீங்கள் உங்களுடைய அமல்களை கொள்ளுங்கள் யார் தன்னை இந்த உலகத்தில் விசாரணை செய்கிறானோ அவனுக்கே மறுமையின் விசாரணை எளிதாக இருக்கும் யார் தன்னை விசாரிக்காமல் இந்த பூமியில் வாழ்கிறானோ அவனுக்கு மறுமை சிரமமாகிவிடும் எதையும் நாம் எடுத்து செல்வதில்லை இந்த உலகத்தில் இருந்து இத்துணை ஆண்டு காலம் யாருக்காக வாழ்ந்தோம் எந்த மகிழ்ச்சியாக வாழ வேண்டும் என்பதற்காக எம்முடைய இரவையும் பகலையும் தனிமையில் இங்கே கழித்துக் கொண்டிருக்கிறோம் அந்த உறவுகள் எல்லாம் எமக்கு எந்த பலனையும் இந்த மரண நேரத்திலும் அதற்கு பிறகும் கொடுக்க முடியாது கணவன் மனைவிக்கோ மனைவி கணவனுக்கோ பிள்ளைகள் பெற்றோர்களுக்கோ யாரும் எந்த கூலியையும் பகிர்ந்தளிக்க முடியாது நான் என்ன தயாரிப்பை எனக்கு செய்தேன் மறுமைக்காக நான் என்ன தயாரிப்பை எனக்கு செய்தேன் மறுமைக்காக கணவனும் மனைவியும் தனித்தனியாக பிரித்து சோதிட வேண்டும் சகாபாக்கள் சொல்லுவார்கள் கபுர்களை பார்த்து எதை விட்டு சென்றோம் கபு எதை விட்டு சென்றீர்கள் செல்வத்தை சம்பாதித்தீர்கள் என்று யாரோ அதை அனுபவிக்கிறார்கள் வீடுகளை கட்டினீர்கள் என்று யாரோ அதில் தங்கி இருக்கிறார்கள் உங்களுக்கு உரிமையான என்று பெண் நினைத்தீர்கள் உங்களுடைய மனைவியை ஆனால் நீங்கள் மரணமானதற்கு பிறகு அவர்களும் வேறு யாரையோ திருமணம் முடித்து ஹலால் தான் திருமணம் முடித்து சென்று விட்டார்கள் எதை சேர்த்து சென்றீர்கள் உங்களுக்காக என்று பரிசோதனை செய்யக்கூடிய நேரம் கண் இயக்கக்கூடியவர்கள் இங்கே வரக்கூடிய உணர்வுகளோ இங்கே வரக்கூடிய கண்களில் இருந்த தண்ணீரோ இதுவல்ல உண்மையான ஈமான் ஒவ்வொரு இரவும் பரிசோதனை செய்வான் ஒரு முக்மின் தன்மை நான் யார் என் ரப்புக்கு முன்னால் நான் யார் இந்த நொடி இந்த நிமிடம் இந்த ஒன்பது பதினெட்டு இந்த நிலையில் என் ரப்பு என் மீது பார்க்கக்கூடிய பார்வை என்ன என்று ஒவ்வொரு நொடியையும் கணக்கிடுவான் பாவங்களை விட்டு விலகுவோம் நன்மைகளை நோக்கி முன்னேறுவோம் தொழுகைகளை வணக்க வழிபாடுகளை சரியான நிலத்தில் சரியான முறையில் எடுத்து செல்வோம் மரண நேரத்தில் செய்த அறிவுரைகளில் மிக முக்கியமான அறிவுரைகள் உங்களில் யாரும் மரணமாக வேண்டாம் அல்லாஹுவின் மீது நல்லெண்ணம் கொண்டே தவிர சொல்லல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி உங்களுடைய இறுதி அறிவுரைகளில் ஒன்று மரணத்திற்கு முன்னால் அஸ்ஸலாஹ் அஸ்ஸலாஹ் وما ملكت ايمانكم தொழுகை தொழுகை அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் சீர்படுத்துவாடாக படுது அடக அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் எம் மரணத்தை அல்லாஹ் இமக்க தருவாடக மரணமாகும் போதிலா இலாஹா இல்ல என்ற களிமாவோடு மரணிக்கக்கூடிய வாய்ப்பை அல்லாஹு ரபுல் அலமின் எனக்கும் உங்களுக்கும் உலக முஸ்லிம்களுக்கும் தந்தருள்வானாக